உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்றத்தில் நேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார். அது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அது பாஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்றதெல்லாம் வேற. ஆனா RSS Bharatiya Janata கட்சியினுடைய நோக்கம் மிக மிக மோசமானது. RSS பத்தி, பாரதிய ஜனதா கட்சியை பத்தி தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். ஆனா நேற்று அவங்க ஒரு மசோதா வந்து நாடாளுமன்றத்தில் அதை கொண்டு வர்றாரு. அதாவது ஒரு முதலமைச்சர், அமைச்சர், மத்திய அமைச்சர், இந்த உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் விசாரணை என்ற பேர்ல 30 நாள் காவல்துறை கையில இருந்தாலே போதும், அவங்க அந்த பதவியிலிருந்து அவங்க தூக்கிடலாம், திரும்ப அவங்க அந்த பதவிக்கு போக முடியாது அப்படின்னு ஒரு சட்டத்தை, ஒரு மசோதாவை நேற்று தாக்கல் பண்ணியிருக்கிறாரு உள்துறை அமைச்சர். அதாவது அவங்க உண்மையாலுமே தவறு செய்தார்களா அல்லது தவறு செய்யாதவர்களா, குற்றம் நிரூபிக்கப்பட்டதா, தண்டனை வழங்கப்பட்டதா, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. 30 நாளைக்கு ஒரு நபரை ஸ்டேஷன்ல கொண்டு போய் உட்கார வச்சிருந்தா அவங்க பதவி பிடிக்கலாம். இதுதான் அந்த சட்டம். இது மிக மிக ஜனநாயகத்தின் ஆணி வேரில் ஆசிட் ஊத்துவதற்கு சமம். அந்த மாதிரியான ஒரு சட்டம் இது. RSS தொடர்ந்து பாத்தீங்கன்னா அவர்கள் ஒரு அயோக்கியத்தனமான வேலைகளை செய்து கொண்டே இருப்பார்கள். ஒன்று ரெண்டு இல்லை, அவங்ககிட்ட குறைந்தபட்சம் கூட நேர்மைத்தன்மை இருக்காது. நேர்மையா அவங்களால ஒரு அரசு நிர்வாகத்தை கைப்பற்ற முடியாது. நேர்மையா அவங்களால ஆட்சிக்கு வர முடியாது. நேர்மையா அவர்களால் ஆட்சியை நடத்த முடியாது. அவர்கள் இந்த நாட்டினுடைய மக்களை பதட்டத்திலேயே வச்சிருக்கணும். இதுதான் RSS Bharatiya Janata கட்சியினுடைய பேசிக் சித்தாந்தம். RSS என்ற அமைப்பு, ராஷ்டிரிய சேவா சங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு 1925ஆம் ஆண்டு ஹெட்கேவர் என்ற ஒருவரால் அந்த அமைப்பு தொடங்கப்பட்டது. அவர் தலைமையில ஒரு 5 பேர் கொண்ட ஒரு குழு தான் அந்த அமைப்பை தொடங்கினார்கள். ஆனா தொடங்கிய காலகட்டத்தில் இருந்து அவர்களுக்கு கொள்கை பிரகடனம் கிடையாது. தெளிவான கொள்கையை அவர்கள் சமர்ப்பிக்க மாட்டார்கள், வெளியே சொல்ல மாட்டார்கள், சொன்னது கிடையாது. இப்ப நாட்டுல நூற்றுக்கணக்கான கட்சிகள் இருக்கிறது, நூற்றுக்கணக்கான இயக்கங்கள் இருக்கிறது. அதே 1925ஆம் ஆண்டுதான் தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். அதன் பின்னாடி திராவிடர் கழகமா மாறி இருக்குது, இன்னை வரல வந்துட்டு இருக்குது. அந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளை மேடைதோறும் முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இயக்கத்துல யார் யாரெல்லாம் உறுப்பினர் உறுப்பினர் அட்டை வழங்கப்படுகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்குமே உறுப்பினருக்கான அட்டை வழங்கப்படுகிறது. அந்த இயக்கங்கள் அனைத்திலுமே ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கிறது. ஆனா RSS மட்டும் வெளிப்படைத்தன்மையற்ற கட்சி. அந்த அமைப்புல இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு உறுப்பினர் கார்டு கிடையாது, யாருக்கும் உறுப்பினர் அட்டை கிடையாது. அவனா சொல்லிக்கிட்டாதான் நான் RSS காரன் அப்படின்னு சொல்லிக்கிட்டா உண்டு. இல்லைன்னா ஒரு கொலையே செஞ்சுட்டு கூட நான் RSS இல்ல அப்படின்னு சொல்லிட்டான்னா வெளியில வந்து அவ்வளவுதான், அவங்களே சொல்லிடுவாங்க அவங்க RSS கிடையாது அவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் 1948 ஜனவரி மாசம் 30ஆம் தேதி இந்த நாட்டின் தேச தந்தை மகாத்மா காந்தியை கொலை செய்த நாதுராம் கோட்சே இருக்காருல்ல, அவர் RSS இயக்கத்தை சார்ந்தவர். அந்த கொலை செய்த அந்த நேரத்துல அவர் கையில ஒரு இப்ராஹிம் என்ற பேர்ல ஒரு பச்சை குத்தி வச்சிருந்தாரு. நாடு முழுக்க ஒரு முஸ்லீம் தான் காந்தியை கொன்னுட்டாருங்க அப்படின்னு சொல்லி பத்தி எரிய ஆரம்பிச்சது. அதன் பின்னாடி நம்மளுடைய அன்றைய இருந்த நேரு தலைமையில இருக்கக்கூடிய போலீஸ் வேகமா அதை கண்டுபிடிச்சு நாதுராம் கோட்சே என்பவர் தான் வந்து கொலை செய்தார், அவர் ஒரு பிராமணர், பிராமணர் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் தான் மகாத்மா காந்தியை கொலை செய்தார் அப்படின்னு சொல்லி அம்பலப்படுத்தினாங்க. அவர் RSS இயக்கத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அம்பலப்படுத்தினாங்க. அப்ப அந்த இயக்கம் தடை செய்யப்பட்டது. இதுவரை வந்து இந்தியாவில 3 முறை தடை செய்யப்பட்ட இயக்கம் RSS. அந்த இயக்கம் தான் தேர்தலில் நிக்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியை உருவாக்கியது. எல்லா இயக்கங்களுக்கும் ஒரு வெளிப்படைத்தன்மை உண்டு. RSS மட்டும் வெளிப்படையே கிடையாது, வெளிப்படையான கொள்கை கிடையாது. சர்தார் வல்லபாய் பட்டேல் அன்னைக்கு உங்க இயக்கத்தை தடை செய்துதான், அதை வந்து உங்களுடைய வெளிப்படையா உங்களுடைய கொள்கையை நீங்க எழுதி கொடுங்க, இந்த கொள்கையை நாங்க பின்பற்றோம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு பார்த்தாங்க. அந்த இயக்கத்தை தடை செய்யப்பட்ட இயக்கத்தை தடையை நீக்க வேண்டும் என்பதற்காக சும்மா ஒரு எழுதி கொடுத்துட்டு வெளியில வந்தவங்க அவங்க. அவங்க இந்திய தேசிய கொடி இதுவரை சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. இதுவரை நாக்பூர்ல இருக்கக்கூடிய RSS தலைமை அலுவலகத்துல தேசிய கொடியை அவர்கள் ஏற்றியது கிடையாது. அவர்கள் தேசிய கொடியின் மீதோ தேசத்தின் மீதோ அவர்களுக்கு சிறிதும் பற்று கிடையாது. நீங்க அந்த இயக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் ஏன் கலவரத்தை உண்டு பண்ணணும் அப்படின்றத தாண்டி அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய யாருக்கும் வேற அஜெண்டாவே கிடையாது. நீங்க தமிழ்நாட்டில் இருந்தார சோ என்கின்ற சோ ராமசாமி, துக்ளக் பத்திரிகையினுடைய ஆசிரியர், அவர் என்ன பண்ணாரு? ஒரு முறை ராமர் சிலையை வந்து பெரியார் செருப்பால் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி விட்டாரு. அன்னைக்கு நாடு முழுக்க மிகப்பெரிய பிரச்சாரமா மாறுந்து, இந்துக்களுடைய கடவுளை வந்து பெரியார் செருப்பால் அடிச்சிட்டாரு செருப்பால் அடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சாரமா இருந்தது. அத திராவிடர் கழகம் நீதிமன்றத்துக்கு கொண்டுட்டு போயிட்டு ப்ரூவ் பண்ணாங்க, பெரியாரு ராமர் சிலைக்கு செருப்பு மாலை போடல, செருப்பால் அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல அம்பலப்படுத்தினாங்க. சோ ராமசாமி தேவையில்லாம வதந்தியை பரப்பி நாட்டில் அமைதி தன்மையை சீர்குலைக்க முயற்சி செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது வழக்கு தொடர்ந்தாங்க. அப்ப அந்த சோ ராமசாமி அந்த உத்தம புத்தர் இருந்தார் இல்ல, அவரு நீதிமன்றத்துல பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். இந்த வரலாறு யாருக்கு தெரியும்? இந்தியாவுல 2 விதமான வரலாறு உண்டு. விடுதலைக்காக போராடின வரலாறு, அதுக்கு அடுத்தது சமூக நீதிக்காக போராடின வரலாறு. நாட்டினுடைய விடுதலைக்காக RSS இயக்கத்தை சேர்ந்தவர்கள் ஒருவர் கூட போராட்டத்துக்கு வரல, ஒரே ஒருத்தர் கூட கிடையாது. RSSல எல்லாமே காங்கிரஸ்ல இருந்தவங்க, காங்கிரஸ்காரர்கள் தான் இந்த நாட்டு விடுதலைக்காக போராடினாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் இந்த நாட்டு விடுதலைக்காக போராடினாங்க. அம்பேத்கர் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இந்த நாட்டு விடுதலைக்காக போராடினாங்க. ஆனா RSS இருந்தவர்கள் ஒருவர் கூட இந்த நாட்டு விடுதலைக்காக போராடல. எல்லாம் தேடி அலசி சல்லடை போட்டு அலசி பார்த்தாச்சு. RSS இயக்கத்தை தொடங்கின நபர்கள் எல்லாமே வெள்ளைக்காரங்க கிட்ட, அதாவது மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருந்தவங்க தான், மானியம் வாங்கி உயிர் வாழ்ந்துட்டு இருந்தவங்க தான். அவங்களுக்கு விடுதலை போராட்டத்துக்கும் இந்திய சுதந்திர போராட்டத்துக்கும் ஒரு துரும்பும் தொடர்பு கிடையாது. சரி, அதுல போயிடுச்சு. சமூக நீதி போராட்டம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. இந்த நாட்டுல சமூக நீதிக்காக எல்லா மனிதர்களும் படிக்கணும், எல்லா மனிதர்களுக்கும் வேலை வாய்ப்பு முக்கியத்துவம் பெறணும், எல்லோருக்கும் எல்லா கல்வியும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நாட்டுல சமூக நீதிக்காக பாடுபட்ட இயக்கங்கள் நீதி கட்சி. நீதி கட்சி ஆட்சியில் தான் ரிசர்வேஷன் வந்து முத முதல்ல அமல்படுத்தினாங்க. நீதி கட்சி ஆட்சிக்கு வந்து ரிசர்வேஷன் அமல்படுத்து வந்து அங்கதான் பிசி, எம்பிசி, அதாவது நான் பிராமணர்கள் முழுக்க படிப்பதற்கான காரணம் நீதி கட்சி, திராவிடர் கழகம், தந்தை பெரியார், திமுக, இதனுடைய போராட்டங்கள் தான் இந்த நாட்டுல பிராமணர்கள் அல்லாதவர்கள் படிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தார்கள். இப்ப எல்லாமே பெரும்பான்மையான இந்துக்கள் தானே. அப்ப இந்துக்களுடைய படிப்புக்கோ இந்துக்களுடைய வேலை வாய்ப்புக்கோ இந்த சமூக நீதியான போராட்டத்துக்கோ ஒரே ஒரு துரும்ப கூட கிள்ளி போட்டது கிடையாது பாரதிய ஜனதா கட்சியும் RSS. அவர்கள் இந்துக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க கூடாது என்பதில் தான் போராட்டம் பண்ணாங்க. விபி சிங் வந்து பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது மண்டல் கமிஷன் கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 27% மத்திய அரசு வேலை வாய்ப்பில் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாரு. அந்த சட்டத்தை அமுல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிதான் இந்த நாட்டை கலவர பூமியாக மாற்றினார்கள். அப்போதான் பாபர் மசூதி இடிப்பதற்கு பேரணி நடத்தினார் அத்வானி. அப்ப விடுதலை போராட்டத்திலையும் அவர்களுக்கு பங்கு கிடையாது, சமூக நீதி போராட்டத்திலையும் அவர்களுக்கு பங்கு கிடையாது. ஆனால் அவர்கள் இந்துக்கள் என்ற ஒரே ஒரு வாசகத்தை மட்டும் கையிலே வைத்துக் கொண்டு மிக மோசமான ஒரு அமைப்பை கட்டி அது இன்னைக்கு கிட்டத்தட்ட பெரிய அளவுல வளர்த்திருக்கிறாங்க. இதுக்கு எல்லாமே காரணம் முழுக்க முழுக்க அப்படின்னு கேட்டா அவர்களுடைய சூழ்ச்சி தான். ஒரு வேலையை செய்திருவாங்க, அந்த வேலைக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கலவரத்தை தூண்டி விட்டுருவாங்க, அந்த கலவரத்துக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது அப்படின்னு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் RSS சேர்ந்து மத்தியில் ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ஆட்சியினுடைய நிலைமை என்ன? தேர்தல் ஆணையத்தை சுத்தமா முடக்கிட்டாங்க. அவங்க கட்டுப்பாட்டுல இன்னைக்கு கொண்டு போய் வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி போன்ற தலைவர்கள் விழிப்புணர்வு பெற்று அதை அம்பலப்படுத்தி பீகார்ல இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப தேர்தல் ஆணையத்தினால இனிமே ஒண்ணுமே, அதாவது ஓட்டை திருட முடியாது அப்படின்ற நிலைமைக்கு வந்துருச்சு. அவர்கள் ஓட்டை திருடி ஒரு ஆட்சியை தக்க வைத்துக் கொள்கிறார்கள். சட்டப்படி அந்த ஆட்சி செல்லாது. நியாயமா இந்த நாட்டுல நீதி விசாரணை நடத்தினா கடந்த 2024 தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்றது செல்லாதுன்னு அறிவிக்கணும். ஆனா அப்படி அறிவிக்க முடியல. எல்லாமே அவர்கள் கையில் சிக்கிக் கொண்டது. நாடாளுமன்றம் அவர் கையில் சிக்கிக் கொண்டது, தேர்தல் ஆணையம் அவர் கையில் சிக்கிக் கொண்டது, நீதிமன்றம் அவர்கள் கையில் சிக்கிக் கொண்டது. இன்னும் கொஞ்சம் இருக்குது, நீதிமன்றத்துக்கு கொஞ்சம் உயிர் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்பப்ப கொஞ்சம் நீதிமன்றம் தான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை கொஞ்சம் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறை அவர்கள் கையில் சிக்கிக் கொண்டது.
சிபிஐ விசாரணை அமைப்பு அவர்கள் கையில் சிக்கிக் கொண்டது. இன்னைக்கு கடைசியா அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம், ஒரு முதலமைச்சர் ஒரு அமைச்சர் யாரா இருந்தாலும் 30 நாள் காவல் நிலையத்தில் வைத்திருந்தால் போதும், அவர்களிடம் இருந்த பதவியை பறித்துக் கொள்ளலாம் அப்படின்ற முடிவுக்கு இன்னைக்கு ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதனால் ஏற்படக்கூடிய ஆபத்து என்ன? அவர்களுக்கு யார் யாரெல்லாம் எதிரியோ, உதாரணத்துக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சிக்கும் RSSக்கும் நேரடியா மோதல்ல உருவாக்கக்கூடியவர் ஸ்டாலின். அவர் வீட்டுக்கு ஒரு அமலாக்கத்துறையை ரைடு அனுப்பி அவரை அரெஸ்ட் பண்ணி குற்றம் செஞ்சிருக்காரா இல்லையான்றதெல்லாம் தேவையில்லை, 30 நாள் வச்சிருந்தா இந்த முதலமைச்சர் பதவி பறிச்சிடலாம். இந்த பயத்தை காட்டுறது. ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தயவு தான் இன்னைக்கு மத்தியில் ஆட்சி ஓடிட்டு இருக்குது. என்ன நடக்கும்? சந்திரபாபு நாயுடுக்கு அவங்க பயமுறுத்துறாங்க, எங்க கிட்ட ஒரு ஆயுதம் இருக்குது, நாங்க அதை அனுப்பணும்னா ஒன்ன தூக்கி உள்ள உட்கார வச்சுட்டு உன் பதவியை பறிச்சிருவோம், ஞாபகத்தில் வச்சுக்க. இது முழுக்க முழுக்க பீகார் மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமாருக்கும் ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுக்காகவே கொண்டு வந்த மாதிரியே இருக்குது. நீங்களாம் என்ன மிரட்ட முடியாது, உங்க தயவுல ஆட்சி இருக்குதுன்னு நினைச்சுக்காதீங்க, எங்க தயவுல தான் நீங்க பதவியிலே இருக்கிற அப்படின்றத காட்டுறதுக்காக, அந்த எச்சரிக்கிறதுக்காக, அவர்களை மிரட்டுவதற்காக இது போன்ற ஒரு சட்டத்தை இந்த நாட்டில் கொண்டு வந்திருக்கிறார்கள், கொண்டு வர முயற்சி செய்திருக்கிறார்கள். நேற்று முதல் முயற்சி எடுத்திருக்காங்க, அது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஜனநாயக நாட்டுல தவறு செய்தா எல்லோருக்கும் தண்டனை கொடுக்கணும், அதெல்லாம் யாருக்கும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா இவர் குற்றம் புரிந்தவரா குற்றம் புரியாதவரா அப்படின்னு கண்டுபிடிப்பதற்கு முன்பே, ஒரு விசாரணை நடத்துவதற்கு முன்பே அவரை பதவி விட்டு தூக்கிடலாம் அப்படின்னா இந்த நாட்டில் கோடிக்கணக்கான மக்கள் வாக்களித்து ஒருவர் முதலமைச்சராக இருப்பார். அந்த கோடிக்கணக்கான மக்களை இழிவுபடுத்துகின்ற வேளையில், இந்த நாட்டின் ஜனநாயகத்தை கேவலப்படுத்துகின்ற வேளையில், ஜனநாயகத்தின் ஆணி வேரை சிதைக்கின்ற வேளையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து. ஜனநாயகத்தை விரும்புகின்றவர்கள் எல்லோரும் கண்டிக்க வேண்டும். என்ன ஒரு பெரிய துரதிருஷ்டமான இது கேட்டீங்கன்னா, மக்கள் மத்தியில அரசியல்வாதிகள் பூரா மோசமானவர்கள் அப்படின்ற ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்குது. இந்த அரசியல்வாதிகள்லாம் நம்ம வந்து கட்டாயம் இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அரசியல்வாதிகள் மீது ஒரு மரியாதை இல்லாமல், ஆளுகின்ற முதலமைச்சர் மீது ஒரு மரியாதை இல்லாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு. இந்திய சுதந்திரம் அடைந்த பின்பு இருந்த முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் நேர்மையாக இருந்தார்கள், ஒழுக்கமாக இருந்தார்கள். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் வந்து ஊழல்வாதிகளாக இருக்கிறார்கள், சுரண்டல் பெருவழிகளாக இருக்கிறார்கள். அதனால் அவர்களை பற்றி அவர்களை தண்டிப்பதில் தவறு கிடையாது அப்படின்னு சொல்ற ஒரு வெளிப்படையான, அதாவது ஆழமான புரிதல் இல்லாமல் அதை ஆதரிக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கொண்டு வந்த அந்த மசோதாவை ஆதரிக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். அது ஆதரிக்கிறாங்க அதையும். ஆனா அது ஜனநாயகத்தில் எவ்வளவு பெரிய ஆபத்து. ஒரு நிலையான அரசாங்கம் இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை அவர்கள் இறுக்கி கழுத்தை நெரிக்கிற அளவிற்கு இன்னைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கார்கள். அதையும் சிலர் ஆதரிக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அந்த சட்டத்தை, அந்த மசோதாவை ஆதரிக்கிறார். என்ன சொல்லுவீங்க? அப்ப அந்த மாதிரியான ஒரு சட்டத்தை ஆதரிக்கக்கூடியவர்களை நாம் எப்படி விமர்சனம் செய்வது என்று தெரியவில்லை. எனவே RSS அவர்கள் தொடர்ந்து அவர்கள் வெளிப்படைத்தன்மை இல்லாதவர்கள். அவர்கள் இந்த நாட்டில் சர்வதிகாரமாக தேர்தல் ஆணையம் இல்லாமல், நீதிமன்றம் இல்லாமல், யாருக்கும் கட்டுப்படுறது கிடையாதுங்க. நீதிமன்றத்தை குடியரசுத் தலைவரை வச்சு கேள்வி கேட்கறாங்க. நீதிமன்றம் ஒண்ணு இருக்கிறத நீங்க RSS பிரமுகர்கள் எல்லாரையும் பாருங்க. நம்ம கவர்னர் ஆளுநர் ரவி இருக்காருல்ல, அவர் உட்பட நீதிமன்றம் எத்தனையோ முறை அவரை கண்டிச்சிருக்குது, விமர்சனம் செய்திருக்கிறது, அவர் நடத்தை சரியில்லை என்று பேசியிருக்கிறது. ஆனால் அதெல்லாம் அவர் கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டார். மாநில அரசாங்கம் சட்டமன்றத்தில் ஏற்றக்கூடிய அந்த சட்டத்துக்கு அப்படியே தூக்கி குப்பையில போட்டுருவார், கடப்புல போட்டுருவார். அதற்கு நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது கண்டித்து. 3 மாசத்துல நீயா கொடுத்து கையெழுத்து போட்டீங்கன்னா கொடு, இல்லைன்னா வந்து ஆட்டோமேட்டிக்கா அது சட்டம் இயற்றப்பட்டதாக அமலுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லுது. அதை பற்றி கூட கவலைப்படல. RSS பிரமுகர்கள், பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் சட்டத்தையோ நீதியையோ கொஞ்சம் கூட மதிக்க மாட்டாங்க. சர்வதிகார முறையில அவர்கள் ஆட்சியை நடத்த வேண்டும் என்பதற்காக தேர்தல் ஆணையத்தில் இருந்து எல்லாவற்றையும் இறுக்கி பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை அமைப்பாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். மக்கள் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வு பெற்று மிகப்பெரிய ஒரு களத்துல இறங்கி போராடக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. பீகார்ல இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் தெருவில் இறங்கி இன்னைக்கு அந்த ராகுல் காந்தி நடத்தக்கூடிய அந்த பேரணிக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் RSS கொண்டுட்டு வரக்கூடிய, BJP கொண்டுட்டு வரக்கூடிய அந்த சட்டங்களை நாம் புறக்கணிக்க வேண்டும், எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்கு எல்லோரும் தயாராக இருங்கள். எனவே வருங்காலத்துல எல்லாம் இன்னைக்கு நாட்டுல மக்கள் வந்து ஒரு நிலையற்ற தன்மையில வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு ஒரு சட்டம், நாளைக்கு ஒரு சட்டம் மாத்தி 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 கொண்டுட்டு வந்து மக்களை வந்து ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த நாட்டை அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஆபத்தான போக்கு. எல்லோரும் சேர்ந்து கண்டிக்கணும். தமிழ்நாடு முதலமைச்சரும் கண்டித்திருக்கிறார், நாமும் கண்டிப்போம். நன்றி, வணக்கம்.